வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் இந்து சமய அறநிலையத்துறையில் உதவியாளர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தேர்தல் வாக்குறுதியின்படி திருவாரூர் மாவட்டத்தில் எழுபது சதவீத பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி ஓராயிரம் கோடி மதிப்பிலான தொழில் திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான கவுன்சிலிங் இன்று ஆன்லைனில் தொடங்குகிறது. நேரடி நியமனம் எனப்படும் லேட்டரல் என்ட்ரி ரத்து செய்யப்பட்டது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் மத்திய பொதுத்துறை நிறுவனத்தின் உதவியுடன் பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அதிநவீன உடற்கூறியல் ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதி சிறப்பு தொழில் கடன் முகாம் நடைபெற உள்ளதன் காரணமாக தொழில் முனைவோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வேளாண் இயந்திரங்களை இ வாடகை செயலி மூலம் வாடகைக்கு விடும் திட்டத்தால் பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களில் இன்று முதல் விமான பயணிகளுக்கு குரங்கம்மை சோதனை நடத்தப்பட இருப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் அமையவுள்ள செம்கார்ப் தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அனைத்து தரப்பு வாதங்கள் முடிந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தனி செயலாளர்களின் முதன்மை செயலாளராக உமாநாத் ஐ ஏ எஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாவது தனி செயலாளராக சண்முகம் ஐ ஏ எஸ் அவர்களும் மூன்றாவது தனி செயலாளராக அனுராஜ் அவர்களையும் நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரயில்வே மேம்பாட்டிற்காக ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கடிதத்திற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பதிலளித்துள்ளார். மேலும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணிகளை மாநில அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று ரயில்வே அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொடர் மழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பழனியில் நடைபெற உள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணி நேற்று முதல் தொடங்கியது. சாலையோர வியாபாரிகளின் அடையாள அட்டை திருத்த முகாம் இன்றுடன் நிறைவு பெற உள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தொட்டபெட்டா செல்லும் சாலையில் டோல்கேட் ஃபாஸ்டேக் அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறுவதால் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. தென்காசியில் சங்கர நாராயண சுவாமி கோவில் குடமுழுக்கை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி அமெரிக்காவில் உள்ள தமிழர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிகாகோவில் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.